ஹாய் நண்பா, நான் தான் உங்களுடைய LOCALMUNI OPPARI பாடகர். நம்ம அண்ணன் ஒருத்தர் சேலத்துலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் எனக்கு ஒரு பாட்டு ஒன்று பண்ணித்தாங்கண்ணா, எங்கள் பாப்பா இறந்துடுச்சு, எங்கள் பாப்பா பேர் சத்யாண்ணா, அதுக்கு ஒரு பாட்டு ஒன்று பண்ணித்தாங்கன்னு சொன்னாங்க. சரி நான் பண்ணிக்கலான்னு சொன்னேன். இப்போ அதை பாடுறேன், கேளுங்க நண்பா. வடக்கே கனவு கண்ட வாழ மரம் சாய கண்ட, வடக்கே கனவு கண்ட வாழ மரம் சாய கண்ட, வாழ மரம் சாயலையே சத்தியா நீ வைர மரம் சாஞ்சிடுச்சு. வடக்கே கனவு கண்ட வாழ மரம் சாய கண்ட, வாழ மரம் சாயலையே சத்தியா வைர மரம் சாஞ்சிடுச்சு. இத யார் அறிவாரோ, எம் மனசை அவர் அறிவாரோ. தெற்கே கனவு கண்ட தென்னை மரம் சாய கண்ட, தெற்கே கனவு கண்ட தென்னை மரம் சாய கண்ட, தென்னை மரம் சாயலையே சத்தியா நீ வைர மரம் சாஞ்சிடுச்சு. தெற்கே கனவு கண்ட தென்னை மரம் சாய கண்ட, தென்னை மரம் சாயலையே சத்தியா நீ வைர மரம் சாஞ்சிடுச்சு. இத யார் அறிவாரோ, எம் மனசை அவர் அறிவார்.